வணக்கம், நம்ம பிரகாஷ் டாக் சேனல். இது இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Fastrack காருக்கு யூஸ் பண்ணுற ஃபாஸ்ட்ராக்கை நான் ஜனவரி முப்பத்தொன்றுக்குள்ளே KYC அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இது அப்டேட் பண்ணலன்னா உங்களோட எந்த பேங்க்லலாம் நீங்கள் வந்து அக்கௌண்ட், அதாவது அந்த ஃபாஸ்ட்ராக்கில் பேலன்ஸ் இருக்கோ அது எல்லாமே சைடில் இருந்து போயிடும். அந்த அக்கௌண்ட்டும் யூஸ் பண்ண முடியாது, அந்த காசும் யூஸ் பண்ண முடியாது. முப்பத்தி ஒன்றாந்தேதிக்குள்ளே அக்கௌண்ட் அந்த KYC அப்டேட் பண்ண. இது எதுக்கு எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கே ஒரு வண்டியில் ரெண்டுக்கும் மேற்பட்ட இது Fastrack யூஸ் பண்ணுறாங்கன்றதுக்காக தான் இது இது இந்த சிஸ்டம் எடுத்து வந்திருக்காங்க. ஒரு வண்டிக்கு ஒரு Fastrack தான் யூஸ் பண்ணுன்றதுக்கு தான் யூஸ் பண்ண எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து KYC அப்டேட் பண்ண இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது அதுக்கு என்ன பண்ணுங்கள், உங்களோட உங்கள் மொபைல்லேயே பண்ணலாம். கூகுளில் போய்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, Fastrack KYC update இதை கொடுத்துட்றேன்னா உங்களுக்கு வந்து சம்மந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த அந்த மொபைல் பேங்க் ஆப்பில் போய் பண்ணிக்கலாம். போய் பாருங்கள், எனக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் தான் நான் பண்ணியிருக்கேன். இதில் அக்கௌண்ட்டு கிடையாது. இதை இப்போ இதை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இதில் நீங்கள் இதில் வேணால் படித்து பார்த்துக்கலாம் என்ன போட்டிருக்காங்கன்னு. இப்போது பாருங்கள், அப்படியே தள்ளிட்டு வரேன். நானே இதான் ஃபஸ்ட் வாட்டி உங்கள் லைவாக பண்ணி காட்டுறேன். பாருங்கள், கே ஸ்டார்டட் இருக்குங்களா, இதை நான் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாத அந்த வீடியோ மட்டும் பார்த்துங்க. இப்போ இதில் போய்ட்டு மொபைல் நம்பர், நீங்கள் Fastrack கொடுத்துருக்கிற மொபைல் நம்பரு இதை பாருங்கள், நம்பர் இப்போ வேலிடேட் வந்துச்சுங்களா? இல்லை எனக்கு அக்கௌண்ட்டே கிடையாது. இந்த பாருங்கள், இப்போ கண்டினியூ கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி டைமிங் பார்த்தா ஐம்பத்தஞ்சு செகண்ட், அதான் ஒரு நிமிஷம் தான். இதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். கம்ப்ளீட் கே இதை கொடுத்துட்றேன். Proceed for K K Y C. Employee type நான் செல்ஃப் எம்ப்ளாய்டு போட்டுக்கிறேன். ஆனுவல் இன்கம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் போட்டுக்கிறேன். மதர்ஸ் நேம் கேட்குது, என் அம்மா பேர் டைப் பண்ணிவிட்டு KYC. இப்போ பாருங்க, திருப்பி என்ன பண்ணு, கண்டினியூ கேட்டுக்குது. ஆதார் நம்பர் கேட்குது. நம்மளோட ஆதார் நம்பரு, உங்கள் உங்களுக்கு எந்த உங்களோட ஆதார் நம்பர் டைப் பண்ணிங்க. ஆதார் நம்பர் டைப் பண்ணிவிட்டு I agree. Virtual I D நானும் இப்போ தான் பண்ணுறேன். கீழே விர்ச்சுவல் ஐடி ஆதார் கீழே இருக்குது பாருங்கள், அதையும் டைப் பண்ணுங்கள். நைன் ஒன் அஞ்சு விர்ச்சுவல் ஐடி ஆதார் நம்பர் ரெண்டுமே கொடுத்துறேன். இன்னொரு ஓடிபி வரும். நூற்றி எண்பது நானூற்றி அறுபத்தி ஏழு முந்நூற்றி எண்பது நானூற்றி அவ்வளோதான். உங்கள் your KYC successfully வந்துச்சு பாருங்கள். இந்த இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான், KYC வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இல்லைனா முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே டீஆக்டிவேட் ஆகிடும். இது போல் நான் பல விதமான காணொலிகளை நீங்கள் பார்க்கணும், விழிப்புணர்வு சுற்றுலா காணொலி பார்க்கணும், நான் பிரகாஷ் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்கிறீர்களா. நன்றி, வணக்கம்.